வெறும் இருபது ரூபாய் இருந்தால் போதுங்க, நீங்கள் பசியாறிடலாம். வெறும் இருபது ரூபாய்க்கு என்ன வரும்? இங்கே சாதாரண சிப்ஸ் பாக்கெட்டே பத்து ரூபாய் விற்குது. அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு நீங்கள் கமெண்ட்ல திட்டலாம் நினைப்பீங்க. நீங்கள் திட்டினாலும் அதுதாங்க உண்மை. ஒரு இந்திக்கார குடும்பம் ஒரு அஞ்சு வருஷமா திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல பானிபூரி கடை போட்டு நல்லாவே வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சாதாரண வியாபாரம் இல்லைங்க. பானிபூரி முதல்ல வித்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு பெரிய பெரிய சமோசால தொடங்கி கச்சோடியும் அதுக்கு போட்டியா மைசூர் போண்டா வித்துட்டு இருக்காங்க. மட்டுமா இவங்க இனிப்பு ஐட்டத்தை கூட விட்டு வைக்கலங்க. பச்சரிசி மாவுல செஞ்ச ஜாங்கரியும் நல்லா உருட்டா இருக்கிற குலோப் ஜாமுன் நல்லாவே இங்க சேல்ஸ் ஆகுது. கணவனும் மனைவியுமா இவங்க வியாபாரம் பண்ற அழகை பார்க்கவே அவ்வளவு நல்லா இருக்குங்க. கடை முதலாளி இவங்கன்றனால தினமும் சாயந்தரம் மூணு மணிக்கு ஆரம்பிக்கிற கடை நைட்டு ஒன்பது மணி வரை திறந்திருக்குங்க. அதுக்குள்ள இவங்க கொண்டு வந்த அத்தனை பொருட்களுமே காலி ஆயிடுங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மக்கள் சாரசாரியா நொறுக்கு தீனிகளை வாங்கிட்டு போயிடுறாங்க. விலை அதிகமா இவங்க கச்சோடி பன்னெண்டு ரூபாவும் மற்ற எல்லா பொருட்களையுமே பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. பொதுவாக இந்திக்காரங்க கிட்ட சுத்தம் இருக்காதுன்னு நம்ம நினைப்போம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ஒரே ட்ரெஸ் போட்டு அழுக்கா இருப்பாங்கன்னு நம்மள நிறைய பேர் அவங்க கிட்ட பொருட்களை வாங்குறதை தவிர்த்துடுவோம். ஆனா இவங்க எது மாதிரி இல்லைங்க, ரொம்பவே சுத்தபத்தமா இருக்காங்க. இவங்க இந்திக்காரங்கனாலும் அந்த அண்ணன் தமிழ் நல்லாவே பேசுவார். ஆறாம் சமோசா கடைக்கு எதுக்கு இவ்வளவு பில்டப் பண்றானே, எதுவும் பல்கா காசு வாங்கிட்டு வீடியோ போடுறான்னு நினைக்காதீங்க. உழைப்பு எங்க இருக்கோ அங்கே தான் நம்ம சேனல் இருக்குங்க. அந்த உழைப்பை நம்ம சேனல்ல வெளியே கொண்டு வரணும் தான் நம்மளும் இது மாதிரி தினமும் வீடியோ அப்லோட் செய்றோம்.